ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த வாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் தொண்ணூத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடல் திருமூலர் நம் மனதில் தோன்றுகின்ற காம விகாரங்களை எவ்வாறு நீக்குவது என்று வழி சொல்லிக் கொடுக்கிறார். இதோ அந்த பாடல். விளங்கு ஒளியாய விரிசுடர் மாலை துளங்கு பராசக்தி தூங்கு இருள் நீங்க களங்கொள் மணியுடன் காம வினோதம் உளங்கொள் இளம்பியம் ஒன்று தொடரே. விளங்கு ஒளி ஆய விரிசுடர் மாலை, அழகிய மணம் வீசும் மலர் மாலையை அணிந்து கொண்டவளும் ஒளி வீசுகின்ற மணிமாலையை அணிந்து கொண்டவன் யார்? அன்னை பராசக்தி. துளங்கு பராசக்தி தூங்கு இருள் நீங்க. அன்னை பராசக்தி ஜீவன்களின் மன இருளை போக்க பரம்பொருளோடு கலந்து இருக்கின்றார். களம் கொள் மணியுடன் காம வினோதம். இங்கே களம் கொள் என்றால் தொண்டை, இங்கே நீலகண்டம் என்றும் பொருள் கொள்ளலாம். நாமும் மூலாதாரத்திலிருந்து எழுகின்ற நாதத்தை தொண்டை துளை, அதாவது உள்நாக்கு மேல் செலுத்த முயற்சித்தார். உளம் கொள் இளம்பியம் ஒன்று தொடரே. இங்கே இளம்பியம் என்பது உள்நாக்கு. சிலர் இதை உபதேசம் என்றும் பொருள் கூறுகின்றனர். எவரொருவர் மூலாதாரத்தில் எழுகின்ற நாதத்தை தொண்டை துளை உள்நாக்கு மேல் செலுத்த முயற்சிக்கிறார்களோ, அன்னை பராசக்தி அவளை யார் நினைக்கிறார்களோ, அவரை மனதில் யார் தியானிக்கிறார்களோ, காம விகாரத்தை நீக்கி அவர்களுக்கு மேலான நிலையை அளிக்கின்றாள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் விளங்கு ஒளியாய விரிசுடர் மாலை துளங்கு பராசக்தி தூங்கு இருள் நீங்க களங்கொள் மணியுடன் காம வினோதம் உளங்கொள் இளம்பியம் ஒன்று தொடரே. அழகிய மணம் வீசும் மலர் மாலையை அணிந்து கொண்டவளும் ஒளி வீசுகின்ற மணிமாலையை அணிந்து கொண்டவளுமான அன்னை பராசக்தி ஜீவன்களின் மன இருளை போக்க பரம்பொருளோடு கலந்து நிற்கின்றாள். நீயும் மூலாதாரத்தில் எழுகின்ற நாதத்தை தொண்டை தொலை, அதாவது உள்நாக்குக்குள் மேல் செலுத்த முயற்சி செய்தால் அன்னை பராசக்தியின் நினைவால் அவளை தியானத்தில் மனதில் நினைத்து கொண்டால் காம விகாரங்கள் எல்லாம் நீக்கப்பெற்று மேலான நிலை நாம் அடையலாம் என்று திருமூலர் நமக்கு உபதேசம் செய்கிறார். ஓம் நமச்சிவாய.